குழந்தைக்கு போதுமான அளவுக்கு பால் சுரக்கலையா? பால் சுரப்பு கம்மியா இருக்கா? அப்ப இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இயற்கையாகவே ஒரு குழந்தை பிறக்கும் போது அவங்களுடைய அம்மாக்கு குழந்தைக்கு எந்த அளவுக்கு பால் தேவையோ அந்த மாதிரியான பால் சுரப்பு இயற்கையாவே வந்துருங்க. அப்படி இருந்தும் கூட ஒரு சிலர் பிரஸ்ட் மில்காக ஸ்ட்ரகிள் ஆகுறாங்களா? அப்போ நான் சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஒன்னு, பெருஞ்சீரகம் தண்ணி. நீங்க பெருஞ்சீரகம் தண்ணியாவும் குடிக்கலாம், இல்ல பெருஞ்சீரகம் டீயாவும் வச்சு சாப்பிடலாம். ரெண்டாவது வெந்தயம். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி வெந்தயத்தை ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில வடிகட்டிட்டு அந்த வெந்தய தண்ணியை மட்டும் நீங்க குடிக்கலாம். இதுவுமே பிரஸ்ட் மில்கை ஸ்டிமுலேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மூணாவது எள் லட்டு. இதை வந்து நான் dietary source of calcium அப்படின்னு வரையறுக்கிறாங்க மருத்துவர்கள். இது உங்களுக்கு மட்டும் இல்லாம குழந்தைக்குமே ரொம்பவுமே நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது முருங்கைக்காய் ஜூஸ். இதையும் வந்து பிரஸ்ட் மில்கை ஸ்டிமுலேட் பண்ற ஒரு ஆப்ஷனா வந்து பார்க்கலாம். மாசத்துக்கு ரெண்டு முறை இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அஞ்சாவது மசூர் பருப்பு. இந்த பருப்பை நீங்க வந்து சாம்பாரா வச்சு சாப்பிடலாம், இல்ல கீ போட்டு சூப்பாவும் வச்சு குடிக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இதெல்லாம் சோர்சஸ் அப்படின்னு பொதுவா சொன்னாலுமே கூட உங்களுடைய பாடி கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை உங்களுடைய கைனகாலஜிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்துக்க ஆரம்பிங்க. இது ஹெல்தி டாக்ஸ் வித் வேதா, அறிவோம் ஆரோக்கியம்.